உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அதாவது மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா சனி அப்படிங்கிறது கர்மாவிற்கான காரகன்மா. கர்மா அப்படின்னா என்னென்னா இறப்பு சார்ந்த கர்மா மட்டும்தான் கர்மான்னு அர்த்தம் கிடையாது.
ம்
ஒருத்தருக்கு வேலை கிடைக்குதுனாலும் அது கர்மா. கர்மா மீனிங் கர்த்தவ்யம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காலையிலேருந்து நீங்கள் சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் ஒரு வேலை செஞ்சு சம்பாதிச்சு சாப்பிடணும், that's a karma.
ம்
So அந்த கர்மாவிற்கான காரகனாக இருக்கக்கூடிய சனி விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துருப்பார். அதனால் கண்டிப்பாக வேலை மாற்றம் ஏற்படும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், புது பிரான்ச்சுக்கு போகிறது, புது டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் ஷிஃப்ட் ஆகிறது, புது ப்ராஜெக்ட்டு போகிறது. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடாக இருக்கனால கண்டிப்பாக ஒரு மூணு நாலு மாதம் மட்டும் செமையான சண்டை சச்சரவுகள் பிரச்சனையாக இருக்கும். அதாவது ஃப்ரம் மார்ச் டு மே. அதுக்கப்புறம் நல்ல செட்டில்மெண்ட் கிடைக்கும். செட்டில்மெண்ட் நான் சொல்கிறது என்ன, வெளியூருக்கு போய் செட்டில் ஆகிறது, வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகிறது, அந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். இவ்வளோ வரைக்கும் வந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு சச்சரவு, சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கும். ஆனால் மேஷத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு பல பேருக்கு கல்யாணத்தில் தடை கொடுத்துட்டுருக்கும்.
ம்
அந்த தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக அகலும். அதனால் கண்டிப்பாக வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இன்ஃபேக்ட் அந்த கமர்ஷியலான விஷயங்கள் சொல்லக்கூடிய பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் அதுக்கும் மேலே ஃபேமிலி லைஃப் தான் நல்லாயிருக்கும்.
ஓகே
ஏன்னா மூன்றாம் இடத்துல குரு போய் உட்காந்துருக்க போகிறாரு. அவருடைய பார்வை பார்த்திங்கன்னா இவங்களோட ராசி லக்னத்துலேருந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம் லாபஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். அதனால் நண்பர்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள், அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள், இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய ஒரு வெற்றி, நினைத்தது கைகூடுவது, ஃபேமிலிக்குன்னு அந்யோன்யம் பாண்டிங், அவ்வளோ ஒரு நகையும் சதையுமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க.
ம்
யாராவது பிரிஞ்சு போயிருந்தா கூட அவங்களாம் ஒன்று சேர்ந்துருவாங்க.
ஓகே
அதே மாதிரி குழந்தை இல்லைன்னு கஷ்டப்படுறாங்க ரொம்ப நாளாக அப்படின்னா குழந்தை பிராப்தம் ஏற்படும். அது ஒரு பெரிய அனுகிரகம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இளைய சகோதரன் சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கிறதோட இப்போ ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அவங்க வந்து லைஃப்பில் டெவலப் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு நல்லா, அதனால் அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்யோன்யம் பெருகும். அவங்க வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படும்.
ஓகே
இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியதுங்கிறது லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல ராகு போய் உட்காந்துருக்கார். அதனால் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரோ சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம போய் இன்வெஸ்ட் பண்ணுறது அதெல்லாம் மட்டும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கூட்டாளிகள் மூலியமாக சண்டை சச்சரவு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம். அதில் வேணும்னு சண்டை சச்சரவுகள் கிளம்புற மாதிரி இருக்கும். இல்லை இல்லை நான் தனியாக பிரிஞ்சு போகிறேன், நான் தனியாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் வருவாங்க. அதனால் நீங்கள் பிஸ்னஸில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமே தவிர மற்றவங்களை பிரத்தியாருன்னு சொல்லக்கூடிய நண்பர்களை தயவு செய்து வீட்டுக்குள்ளே விடாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே
அவ்வளோதான். மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு வராது. நிறையா பேருடைய லைஃப்பில் இந்த காலகட்டங்களில் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய குழந்தைகளுடைய ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். வீட்டில் பாட்டி அல்லது தாத்தா யாருடைய ஹெல்த் இருந்தால் அவங்க பிரச்சனை கொஞ்சம் வரும். சில பேருக்கு மட்டும் லைட்டாக டிப்ரெஷன் மாதிரி வந்துட்டு போகும்.
அதுக்கு எளிய பரிகாரம்னு சொன்னால் விநாயகர் வழிபாடு. விநாயகரை வந்து கரெக்டாக பிடிச்சிக்கணும். எருக்கந்தலை பிள்ளையாருன்னு சொல்லுவோம், எருக்கம் பிள்ளையாருன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அவரை பிடிச்சி வச்சு டெய்லி வந்து நீங்கள் வணங்குவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதை கேட்கறதும் படிக்கிறதும் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் மேஷத்தை கொடுக்கும்.
ம்.
ஸோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பகுதிகளாக சொல்லலாம். முற்பகுதியில் குரு வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் முதல் ஒரு அஞ்சு மாதம் ஒரு இடத்துலையும், அதற்கு பிறகு ஒரு ஐந்து மாத காலங்கள் பின்னாடி வரக்கூடிய ஏழு மாதம் வேற இடத்துலையும் டிராவல் பண்றாரு. ஏன்னா அந்த குரு பெயர்ச்சி நடக்கும்போது மேஷராசிக்காரர்களுக்கு வருஷ தொடக்கம் என்பது ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுக்கக்கூடிய அடிப்படையில் இருக்குதுன்னே சொல்லணும். இந்த மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆடு அப்படின்னு சொல்லி நம்ம பலமுறை கேள்விப்பட்டிருப்போம், எல்லாரும் அறிந்திருப்பார்கள். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பி வெகுளியா இருந்து ஏமாறக்கூடிய குணம் மேஷத்துல இருக்கிறவங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய நெருக்கடிகளை அனுபவிச்ச மேஷராசிக்காரர்களுக்கு பணத்தளவுல ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். ஏழரை நாட்டு சனி வருதே சார் திருக்கணித பஞ்சாங்கப்படி, அதனால ஏதாவது சின்ன பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னா மேஷராசிக்காரர்கள் பயப்படணுன்ற அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா விரய சனியாகத்தான் சனி பகவான் வருகிறார். விரய சனி பண வரவுகளை எப்போதும் கெடுக்காது. குறிப்பா லாபஸ்தானத்திலிருந்து சனி பன்னெண்டுல மறையும் பட்சத்துல அது தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தும். பத்து ரூபா வருமானம் இருந்தால் தான் நம்ம செலவு பண்ண முடியும்.
ம்.
அந்த அடிப்படையில மேஷராசிக்காரர்களுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் பல்வேறு விதமான சஞ்சலங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிச்சுட்டு வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தெளிவை தரக்கூடிய அடிப்படையில் இந்த காலகட்டம் இருக்கும். ரொம்ப குறிப்பா ஆறுல இருந்த கேது மேஷராசிக்காரர்களுக்கு அஞ்சாவது இடத்துக்கு வர்றதுனால உடல் ரீதியா இருந்து வந்த பிரச்சனை, கடன் சுமைகள் பலருக்கு தீரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். பல பேர் மனநோயிலே வாழ்ந்திருப்பார்கள். ஏதாவது நமக்கு நடந்துருமோ, வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி அந்த ஆன்சைட்டி டிசார்டர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மன பதட்டங்கள் விலகக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அதற்கு அடுத்ததா பார்க்கும் பொழுது வேலையில பலரும் மாற்றத்தை எதிர்பார்த்த மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வேலையில மாற்றம் வரும். ப்ரமோஷன் வேணும்னு நினைச்சவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த வாய்ப்புகள் தேடி வரும். ரொம்ப குறிப்பா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யாரெல்லாம் திருமண தடைகளை சந்தித்தார்களோ, கல்யாணம்ன்றதே எட்டா கனியா இருக்குங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த வருடத்துல நிச்சயமா திருமண பந்தமும் திருமண பலன்களும் நடக்கக்கூடியதாக இருக்கும். விலகி வாழ்ந்த தம்பதியர்கள் கூட விரும்பி சேரக்கூடிய சூழல்களை தரும். ஸோ ஒட்டுமொத்தத்துல மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்.
ஓகே சார், மேஷ ராசிக்காரர்கள் என்ன பரிகாரம் செய்யணும்னு நான் கேட்க வரல. ஆனா அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை அவங்க செய்யணும்?
மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனசை கட்டுப்படுத்தணும். ரொம்ப எமோஷ்னலா இருப்பாங்க, ரொம்ப அதீதமா கோவப்படுவாங்க. ஓ அது அந்த கோபம் என்பது ஒரு உரிமைக்கான சண்டையாக இருக்கும் இந்த காலகட்டங்களில். சில விஷயங்கள் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தாமதமாகுது அல்லது அலட்சியப்படுத்தப்படுகிறார்கள் அப்படின்னா ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள், அதீதமான நம்பிக்கையும் அதீதமான அன்பையும் தயவு கூர்ந்து யாருக்கிட்டையும் வைக்காதீங்க. அப்படி மேஷராசியில பிறந்தவங்க அந்த அன்பு பாசம் காதல்னு அதிகமாக வச்சுட்டா பெரிய வழிகளைத்தான் இந்த வருஷம் கொடுக்கும். அதில் மட்டும் அவங்க நிதானமா இருந்துட்டாலே போதும். மனதிற்கு பிடித்த தெய்வத்தினுடைய வழிபாடுகள் எது வேண்டுமானாலும் அவர்கள் இந்த வருடத்தில் செய்யலாம்.
அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, நீங்கள் வந்து உங்களை யாரோ பயமுறுத்துவாங்க. என்ன பயமுறுத்துவாங்கன்னா, பாருங்க, உங்களுக்கு பன்னெண்டில் வந்து சனி வராரு, உங்களை அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவாருன்னு சொல்லி பயமுறுத்துனா பயப்படாதீங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏழரை சனி என்பது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கோள்கள் நல்ல நிலையில் இருந்தால், அதாவது எக்ஸாம்பிள் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பிளானட்ஸோட தசாநாதன்கள்லாம் இருந்ததுன்னா ரொம்பெல்லாம் பயந்துக்காதீங்க. இப்போ கோல்சார ரீதியாகவே பேசுவோமே, இப்போ உங்களுக்கு விரய சனி வரும். விரய சனி வரும்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் நிறைய மேஷராசி அன்பர்கள் you will thank me, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு பண வளம் ஜாஸ்தியாகும், பணம் நிறைய வரும். ஆனால் எனக்கு நிறைய பணம் வந்துருத்தே, என்னால் சேர்க்க முடியலையேன்னு நினைப்பீங்க. இப்போ இந்த சேர்க்க முடியலேங்கிறதுக்கு தான் அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனை, சரியா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு என்றைக்குமே இந்த மேஷ ராசி மேஷ லக்னம் சம்மந்தப்பட்ட அன்பர்கள், விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு கண்கண்ட தெய்வமாம் திருச்செந்தூர் முருகனே. அப்போ அவங்கள்ட்டலாம் நீங்கள் இதெல்லாம் நீங்கள் நான் கண்கூடாக நீங்கள் உணரலாம். அந்த மேஷ லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, விருச்சிக லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி, விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எப்பெல்லாம் திருச்செந்தூர் முருகனை நம்புகிறீர்களோ நினைக்காத விஷயத்தையும் நடத்தி கொடுப்பார் திருச்செந்தூர் முருகன். அப்போ இந்த விரயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்குள்ள விஷயங்கள் வந்து மேஷராசி அன்பர்கள் இதை பார்த்துக்கணும். முன்னேற்றங்கள் எப்படி இருக்கும்? பொருளாதார ரீதியாக அடுத்த நிலை முன்னேற்றத்தை தான் நீங்கள் அடைய போகிறீங்க. என்ன ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, இந்த ஃபஸ்ட்டு வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு வந்து இந்த ஒரு சே ஃபார் அன் எக்ஸாம்பிள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், சரிங்களா? அப்போ அந்த காலங்களில் ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீச்சமாகக்கூடிய காலங்கள் வரக்கூடிய காலங்களில் தேவையற்ற உங்களோட மைனஸே என்னென்னா உங்களோட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டஸும் ரொம்ப கோவப்படுறது தான். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறது ராசி அடிப்படையில் தான் இந்த பலன்கள் சொல்கிறக்கூடிய காரணங்கள் இருக்கிறதுனால கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறதும். அடுத்து நம்ம என்ன பார்க்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ராஜ கிரகங்கள் மூணும் மாறுறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்ம that is like திருக்கணித முறைப்படி பேசிகிட்டு இருக்கோமா. அப்போ குருவாக இருந்தாலும் சரி, சனியாக இருந்தாலும் சரி, ராகு கேதுவாக இருந்தாலும் சரி.
ம்.
அப்போ இவங்களுக்கு மேஷராசிக்கு என்ன ஆகுது? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சனி எடுத்துக்கலாம். சனி வந்து பன்னெண்டுக்கு வராரு. அடுத்து குரு வந்து என்ன ஆகுது, அவங்களுக்கு வந்து மூணாம் இடத்துக்கு வராரு. அடுத்து வந்து நம்ம ராகு கேது எடுத்திங்கன்னா பதினோராம் இடத்துக்கு வர்றாரு. பதினோராம் இடத்துக்கு ராகுவும் அஞ்சாம் இடத்துக்கு கேதுவும் வர்றாரு.
ம்.
அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், இந்த கோல்சார ரீதியான அடிப்படையில் உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும், சேஃப்டி பண்ணிக்கிறதுக்கு இதை பண்ணணும். அடிஷன் டு that நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. குலதெய்வ வழிபாடுகளை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய நன்மைகள் கிடைக்கும். ரெண்டாவது விஷயம், ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடரிடம் போய் பார்த்துட்டு தேவையில்லாத அசுப விரயங்களை தடுப்பது எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இது வந்து வயதிற்கு தகுந்தாற் போல் தான் இருக்கும். இப்போ நீங்கள் பத்து வயசு குழந்தைக்கும் ஒரு நாற்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இருக்கக்கூடிய பலன்கள் மாறும்.
அப்போ அவரவர் வயதை பொறுத்து பலன்கள் மாறும். இருந்தாலும் இறுதியாக உறுதியாக சொல்கிறது என்னென்னா, ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துக்கிறது நன்மை கொடுக்கும். பல பேருக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய அமைப்புகளும் இது வந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கும். இந்த டயத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் உங்களுக்கு புண்ணியங்களை சேர்த்துக்கணுமோ, உங்களுக்கு நான் திருப்பியும் பாசமாக சொல்கிறது என்னென்னா, மேஷராசி என்பர்களுக்கு அதர்ம விஷயத்துக்கு நீங்கள் போக மாட்டீங்க. பட் விதி காரணமாக, அதாவது கூடாத நட்பு கேடாய் முடியக்கூடிய அமைப்பெல்லாம் நட்புக்காக போய் நெஞ்சை தூக்கிட்டு போயிடுவீங்க, சண்டைக்கு போய் நின்றுவீங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் போய் நிற்காம தர்மம் இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. நான் இதே மேஷராசி அன்பர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு ஜென்மத்தில் சனி வரும் பொழுது அடுத்த இரண்டரை ஆண்டுகள் வரும்போது கடுமையான பலன்கள் நெகட்டிவாக தான் இருக்கும், சரிங்களா? அப்போது இந்த ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்தில் கொடுக்குற மாதிரி சனி கொடுத்து ஏறு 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 ஏறுன்னு உச்சத்தில் ஏற்றி விட்டு தபக்கடின்னு தள்ள விட பார்ப்பார், சரிங்களா? அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்ல அதர்ம விஷயங்களை இந்த ரெண்டரை வருஷம் எதுவும் செஞ்சிடாதீங்க. சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை எதையும் செஞ்சிடாதீங்க. கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவீங்க. இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கிறது. கன்சர்வேட்டிவாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா இது நான் மத்தியம பலன்னு சொல்லுவேன் மேஷராசிக்கு. அதே மாதிரி பெண்கள், இதில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதில் பன்னெண்டு ராசிக்கும் சொல்லுவேங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து உங்களுக்குலாம் ஜாலிங்க, சரிங்களா? ஆனால் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இந்த சும்மா புக்கை படிச்சுட்டு நான் அதை பண்ணுறேன், ஏதோ ஒரு ஸ்பீச்சை கேட்டுட்டு நான் உடனே மோட்டிவேஷன் ஆகிறேன்னு சொல்கிறதெல்லாம் விட, உங்களுடைய ஜோதிடத்தை நம்பக்கூடியவங்க தான் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுடைய அன்பான சகோதரிகளுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துட்டு மேஷராசி அன்பர்களுக்கு வந்து நீங்கள் பண்ணும்போது பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு காத்துட்டுருக்கு.
மேசராசி அப்படிங்கிறது போன டைம் பார்த்தீங்கன்னா இவருக்கு ரெண்டில் குரு, இப்போ கோச்சார ரீதியாக ஃபஸ்ட்டு நான் நாலு மாதத்து ரெண்டில் குரு இருந்து பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துட்டு வரார். இந்த நேரத்தில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஏதாவது வளர்ச்சி பண்ணணும்னா இவங்களுக்கு மே மாதத்துக்குள்ளே தொழில் தொடங்கிடணும்.
ம்.
ஃபஸ்ட்டு விஷயம், இப்போ திருமணமாக வேலையானா தொழிலா அப்படின்னு கேட்டால் ஃபஸ்ட்டு தொழில் வேலை தான். மேக்கு மேலே தான் குரு பயிற்சி நடந்ததுக்கப்புறம் திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் வருகிறது. இப்போ இதில் தொழில் சம்மந்தப்பட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டு, வீடு கட்டுறது, இடம் வாங்குவது, செல்வ செழிப்பு, அத்தனை வாழ்க்கைக்கு அந்த அகப்பொருள் புறப்பொருள், அதாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமுக்கு எல்லாமே மேக்கு மேலே.
மேற்கு மேல
அதுக்கு முன்னாடி வாழ்வில் செல் செல்வ செழிப்புகள், வண்டி வாகனம் அனைத்தும் இது பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் இது. இதில் மாணவர்கள் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட். மாணவர்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கிற யோகங்கள் இந்த ராசிக்கார மாணவர்களுக்கு ரொம்ப இம்போ இம்பார்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. இதில் வெளிநாடு ஏன் சொல்கிறேன்னா, இங்கே இப்போ தான் கேள்வி, சார் எங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குதே எப்படி அப்படின்னு.
எப்படி?
அப்போ ஏழரை சனிங்கிறது சின்ன குடும்பத்தை விட்டு கொஞ்சம் வெளியே போக வேண்டியது, மாணவர்களுக்கு ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி போகும்போது இவங்களுக்கு தொந்தரவுகள் படிப்படியாக குறைகிறது.
ம். குறையும்.
தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்குது, இந்த ஏழரை சனி தாக்கம் கொஞ்சம் இருக்குது. சரி, இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, சனீஸ்வரர் சம்மந்தப்பட்டது நீர்நிலை ஒட்டி அந்த நீர்நிலை இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குச்சனூராக இருக்கலாம், இந்த மாதிரி இடத்துல நீர்நிலை உள்ள அங்கே குளிச்சுட்டு சனீஸ்வரருக்கு வரணும். இது இந்த சனியோட அம்சத்துக்கு. இப்போ ராகு பதினொன்றுக்கு வர்றாரு, அங்கே தான் சனி வந்துருச்சுன்னு மைனஸ் நினைக்கிறோம்.
ராகு இவர் ராசிக்கு பதினொன்றில் வரனால துர்க்கை வழிபாடு பண்ணிக்கிட்டால் இன்னும் டெவலப்மெண்ட் ஆகும். அதனால் இந்த இதில் மேக்ஸிமம் நல்ல பலன், கொஞ்சம் நெகட்டிவ்ங்கிறது சனியோட அம்சம் மட்டும்தான், மற்றபடி ப்ளஸ் பாயிண்ட் ஜாஸ்தி.